அக்கா, மாமா, என் வாழ்க்கையில நல்லது நடக்கிறப்பெல்லாம் அதை பாக்குறதுக்கு நீங்க உயிரோட இல்லையேன்னு நான் கவலைப்பட்டிருக்கேன். ஆனாலும் நீங்க ரெண்டு பேரும் எங்க நினப்புல எப்பவும் கூடவே தான் இருக்கீங்கன்னு மனசை தேத்திக்குவேன். என் தாலியில தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த தோஷத்தை போக்கிட்டு சின்னையா கையால மறுபடியும் தாலியை கட்டிக்க போறேன். உங்க ஆசீர்வாதத்துல எல்லாமே நல்லபடியா நடந்து முடியணும்.
அம்மா, அப்பா, நீங்க இல்லாத குறைய தெரியாம சித்தி என்ன அவ பொண்ணு மாதிரியே வளர்க்குறா. நான் பிறந்தப்பவே அப்பனையும் ஆத்தாலையும் முழுங்கிட்டு பிறந்த பொண்ணுன்னு இந்த ஊரே என்னை ஏசும். ஆனா அப்பெல்லாம் துர்கா சித்தி தான் அவங்க ஏச்சு பேச்சுக்கெல்லாம் என்னை காப்பாத்தி அரவணைச்சா. அது மட்டும் இல்ல, ஒரு நாளும் என்ன அவ பாரமா நினைச்சதே இல்ல. சித்திக்கு ஒரு நல்லது நடக்க போகுது.